இன்றைய நாளில் இந்த ஊடக சந்திப்பானது அண்மையிலே வவுனியாவில் இந்த மாதம் இருபத்தி நான்காம் தேதி வவுனியா நகர்ப்பகுதியிலே கனடாவினுடைய பிரதமர் அவர்களுக்கும் கனடாவின் தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் ஈழத்தமிழராகிய கரி சங்கரிக்கும் எதிராக குழு ஒன்று அங்கே எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்ததை எம்மால் பார்க்கக்கூடியவாறு இருந்தது. அந்த வகையிலே இந்த விடயம் தொடர்பாக எமது போராளிகள் சார்பாக, எமது மக்கள் சார்பாக நாங்கள் எமது நிலைப்பாட்டை தெரிவிக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. ஈழத்தமிழர்கள் தொடர்பாக ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஈழத்திலே இடம்பெற்ற ஒரு இனப்படுகொலை, அந்த இனப்படுகொலை இங்கே நிகழ்த்தப்பட்டதை அதற்கான சான்றுகளுடன் ஆதாரங்களுடன் அங்கே ஒரு தீர்மானம் கனடாவுடைய பாராளுமன்றத்திலே நிறைவேற்றப்பட்டது. உண்மையாக மிகவும் ஒரு வலி சுமந்த எமது இனத்துக்கு ஆதரவாக அந்த இனப்படுகொலையின் அந்த குற்றங்கள் நீதியின் முன் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக கனடா பாராளுமன்றத்திலே கனடிய பிரதமர் அவர்கள் எடுத்த அந்த தீர்மானத்தை நாங்கள் வரவேற்கின்றோம். கனடிய பிரதமர் அவர்களுக்கும் நாங்கள் எமது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். கனடா பாராளுமன்றத்திலே பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற ஈழத்தமிழனாகிய திரு கரி சங்கரியினுடைய தீவிரமான முயற்சிகளையும் நாங்கள் வரவேற்கின்றோம், பாராட்டுகின்றோம். தொடர்ந்தும் அவர் எதிர்காலத்தில் ஈழத்தமிழர்களுடைய உரிமை சார்பாக கனடாவுடைய பாராளுமன்றத்தில் செயல்பட வேண்டும் என்பதையும் நாங்கள் இந்த இடத்திலே தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றோம். இங்கே இவ்வாறு ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கின்றது உலகத்திலே. ஈழத்தமிழர்கள் பட்ட இன்னல்கள் துன்பங்கள் தொடர்பாக ஒரு நீதி விசாரணை இடம்பெற வேண்டும் என்பதற்காக உலக நாடுகளிலே பல மாற்றங்கள் ஏற்பட்டு வருகின்றது. அதன் அடிப்படையிலே கனடா பாராளுமன்றத்திலே நிறைவேற்றப்பட்ட தீர்மானம், அதே போன்று முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை தொடர்பான நினைவு தூபியும் அரச அங்கீகாரத்துடன் கனடாவிலே அது கட்டப்பட்டிருக்கின்றது. இது தமிழினத்துக்கான ஒரு அங்கீகாரமாக நாங்கள் பார்க்கின்றோம். இந்த விடயம் தொடர்பாக வவுனியாவிலே இந்த மாதம் இருபத்தி நான்காம் தேதி இலங்கை அரச படைகளின் ஊதுகுழல்களாக செயற்படுகின்ற சில தரப்பினர், எமது இனத்தை சார்ந்தவர்கள், மிக அவர்களை நாங்கள் எவ்வாறு அழைப்பதென்று எங்களால் சொல்ல முடியாமல் இருக்கிறது. மிக கேவலமான ஒரு இனத்துரோகத்தை அவர்கள் இங்கே செய்து வருகின்றார்கள். இங்கே இலங்கை அரசாங்கத்தால் நிகழ்த்தப்பட்ட இன படுகொலையை நடக்காத ஒரு விடயமாக மக்கள் மத்தியிலே கொண்டு வருவதும், கனடா அரசாங்கத்துக்கும் அந்த அரசாங்கத்தினுடைய பிரதமருக்கும் எமது பாராளுமன்ற உறுப்பினருக்கும் எதிராக ஒரு கண்டன பேரணியை நடத்தி இருக்கின்றார்கள். இந்த விடயம் தொடர்பாக தமிழ் தேசியம் பேசிக் கொண்டிருக்கின்ற ஏனைய எமது தமிழ் அரசியல் கட்சிகள் எவ்வாறான எதிர்ப்புகளையும் தெரிவிக்கவில்லை. மிக முக்கியமாக தாயகத்திலே செயல்பட்டு கொண்டிருக்கின்ற தமிழ் தேசியம் பேசுகின்ற தீவிர தமிழ் தேசியம் பேசுகின்ற சில கட்சிகள், சில அரசியல் தலைவர்கள் முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலையை முன்னிறுத்தி தங்களுடைய அரசியல் செயல்பாடுகளை முன்கொண்டு செல்பவர்கள் இன்று கனடா அரசாங்கம் மேற்கொண்ட இந்த செயல்பாடுகளுக்கு எதிராக செயல்படுகின்ற இந்த அரச தரப்பு பிரதிநிதிகளுக்கு எதிராக இங்கே கருத்துக்களை முன்வைக்க விரும்பவில்லை. இப்போ நாங்கள் நினைக்கின்றோம், அவருடைய செயல்பாடு என்பது செயலிலே அரசாங்கத்துக்கு ஆதரவாகத்தான் இருக்கின்றது. வெறுமனவே அவருடைய பேச்சுக்கள் மட்டும்தான் தமிழ் தேசியத்தை இங்கே வலியுறுத்தி நிற்கின்றது. எதிர்காலத்தில் நமது மக்கள் மிக தெளிவாக ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். செயல் ரீதியாக இவர்கள் இவ்வாறு செயல்பட்டு கொண்டு வார்த்தைகள் மூலம் தமிழ் தேசியம் பேசிக்கொண்டிருப்பவர்களை நீங்கள் மிக தெளிவாக அவதானித்து பார்க்க வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. இந்த விடயம் தொடர்பாக நாங்கள் இந்த தமிழ் அரசியல் கட்சிகளுடைய செயல்பாடுகள் தொடர்பாகவும் வன்மையான எமது கண்டனத்தை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். எதிர்காலத்தில் இவ்வாறான இந்த அரச சார்பு குழுக்களை எமது மக்கள் நிராகரித்து இவ்வாறான எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்கள் ஒன்று கூடல்களை எங்குமே செய்யாதவாறு தடை செய்து எமது இனத்தினுடைய விடுதலைக்காக தொடர்ந்தும் தமிழ் தேசியத்தோடு பயணிக்க வேண்டும் என்பதை நாங்கள் இந்த இடத்திலே கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். நாங்கள் இந்த விடயத்திலே மௌனம் காக்க மாட்டோம். ஜனநாயக போராளிகள் கட்சி சார்பாக எங்களுடைய நிலைப்பாடு எவ்வாறு அமைந்திருக்கிறதுன்னு சொன்னால், அதுக்கு நாங்கள் முற்றுமுழுதாக எதிராகனவர்கள். அதில் எதிராக நாங்கள் செயல்படுவதற்கு பல காரணங்கள் இருக்கின்றது. அந்நிய சக்திகள் எமது வன்னி நிலப்பரப்பை ஆக்கிரமிப்பதுதான் பிரதான நோக்கமாக அங்கே கருதப்படுகின்றது. அதே போன்று ஒரு மகாபலி அபிவிருத்தி என்ற அடிப்படையில் அங்கே சிங்கள குடியேற்றங்களும் இடம்பெறலாம் என்ற சந்தேகங்களும் நமக்கு இருக்கின்றது. அது எங்களுடைய பங்காளி கட்சியாக இருந்தாலும் சரி, ஏனைய கட்சிகளாக இருந்தாலும் சரி, இந்த செயல்பாடுகளில் ஈடுபடுபவர்களுக்கு எதிராக நாங்கள் எதிர்காலத்தில் தீவிரமாக எதிர்த்து செயல்படுவோம். உண்மையாக இந்த சீனா நிறுவனத்தினுடைய வருகை என்பது ஒரு ஒரு சீனி தொழிற்சாலையை அமைப்பது என்பது அவர்களுடைய நோக்கம் அல்ல. அவருடைய நீண்டகால நோக்கம் என்பது ஒரு ஆக்கிரமிப்புக்கான ஒரு நோக்கமாகத்தான் அது அமையும் என்பதை நாங்கள் பார்க்கின்றோம். இது இலங்கை அரசாங்கமும் சீன அரசாங்கமும் இணைந்து தமிழர் தாயக பகுதியிலே வன்னி பரப்பிலே ஒரு மிக பெரிய அளவிலான நிலப்பரப்பு அங்கே ஆக்கிரமிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த ஆக்கிரமிப்பு நடவடிக்கைக்கு எதிராக நாங்கள் நினைக்கின்றோம், பெரிய அளவில் தமிழ் அரசியல் தலைவர்கள் இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. உண்மையாக நாங்கள் நில ஆக்கிரமிப்புக்கு எதிராக தான் ஆயுத போராட்டத்தை நடத்தினாங்கள். இன்று நில ஆக்கிரமிப்பை பார்த்து கொண்டு நாங்கள் அது ஒரு அந்நிய சக்திகள் வந்து எங்களுடைய நிலத்தை ஆக்கிரமிப்பார்களாக இருந்தால் அது பெரிய அளவு நிலப்பரப்பு. அந்த நிலப்பரப்பை ஆக்கிரமிப்பதற்கு பார்த்து கொண்டு இன்றைக்கு எங்களுடைய அரசியல் தலைவர் தங்களுடைய சந்தர்ப்பவாத அரசியலை இங்கே முன்னெடுத்து வருகின்றார்கள். இது நாங்கள் இதை இந்த விடயத்தை நாங்கள் தெளிவாக சொல்லணும். யாராக இருந்தாலும், பங்காள கட்சியாக இருக்கலாம், பங்காளி கட்சி இல்லாமல் இருக்கலாம், அது இலங்கை அரசாங்கமாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் நாங்கள் இந்த விடயத்தை வன்மையாக கண்டிக்கின்றோம். இந்த இந்த அமைச்சரவை அங்கீகாரம் பெற்று இந்த தொழிற்சாலை ஆரம்பிக்கின்ற காலம் வருகின்ற போது நாங்கள் பெரிய அளவில் அந்த பிரதேசத்தில் வாழ்கின்ற தமிழ் மக்களை அணி திரட்டி அவர்களோடு துணையாக நின்று அதை நாங்கள் எதிர்ப்போம். அந்த காலம் வரும் வரைக்கும் காத்திருப்போம். மக்களுடைய இபிஎஃப் பணம் இல்லை, எல்லா பணத்திலையும் தான் அரசாங்கம் கையை வச்சு கொண்டிருக்கிறது. இப்போ அரசாங்கத்தை பொறுத்தவரையில் வந்து இவ்வாறான செயல்பாடுகளில் ஈடுபடாது விட்டால் அவர்கள் அரச இயந்திரத்தை இயக்குவது கடினமான விடயமாக தான் இருக்கின்றது. அந்த வகையில் அவர்கள் அதை செய்வார்கள். ஆனால் அதை எவ்வாறு எங்களால் தடுக்க முடியும்? இந்த சமுத்தி கொடுப்பனவு தொடர்பாக விடயம் உண்மையாக எங்களுடைய மக்கள் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க இந்த விஷயத்தில். இப்போ கிராம ரீதியான விவரங்கள் திரட்டுற விடயங்கள் தொடர்பாக நாங்கள் அவதானித்து வந்திருக்கின்றோம். விவரங்கள் திரட்டப்பட்டு பெயர்கள் பிரயோகிக்கப்பட்டிருக்கின்றது. இன்றைய சூழலில் அந்த எங்களுடைய மக்களுடைய நிலைப்பாடு எவ்வாறு இருக்குதுன்னு சொன்னால், சமுத்தி கொடுப்பனவை நம்பி பல குடும்பங்கள் வாழ்ந்து வருகின்றது. அவர்களுடைய முழுமையான தேவைகள் நிறைவேற்றப்படாவிட்டாலும் ஓரளவான தேவைகள் நிறைவேற்றப்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த அந்த சமுத்தி கொடுப்பனையை பெறுகின்ற வறுமைப்பட்ட மக்கள் இன்று அந்த சமுத்தி கொடுப்பனவு அவர்களுக்கு வழங்கப்படாது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றது. அவர்களுடைய பெயர் விவரங்கள் அந்த பட்டியலிலே இடப்படவில்லை. அந்த பெயர் விவரங்கள் இடப்படாத மக்கள் அதுக்கு எதிராக அரச நிறுவனங்களுக்கு முன்னாக, அரசாங்க உத்தியோகத்தர் அலுவலகத்துக்கு முன்னாக, சமுத்தி அலுவலகங்களுக்கு முன்னால் பல போராட்டங்களை நடத்தி வருகின்றார்கள். அப்போ நாங்கள் அங்கே செல்கின்ற போது எங்களுக்கு பல வகையான கருத்துக்கள் மக்களால் முன்வைக்கப்படுகின்றது. இது என்னென்னு சொன்னால் அரசாங்கத்தால் எடுத்துக்கொள்ளப்பட்ட தகவல் சேகரிப்பின் தவறுகள் கூடுதலாக இருக்கின்றது. கிராம ரீதியாக வேலை செய்கிறவர்கள், நான் நினைக்கிறேன் சமுத்தி உத்தியோகத்தர்கள், அவர்களுக்குள்ள வேலை செய்பவர்கள், கிராம சேவர்களுக்குள்ள பிரிவுகளுக்குள்ள வேலை செய்பவர்களால் வீடுகளுக்கு சென்று எடுக்கப்பட்ட தரவுகள் ஒரு சரியான தரவுகளாக அங்கே அனுப்பப்படவில்லை. உண்மையாக சமுத்தி வழங்கப்பட வேண்டிய வறுமைப்பட்ட குடும்பங்களுக்கு அந்த சமுத்தி வழங்கப்படாமல் நிறுத்தப்பட்டிருக்கின்றது. போதிய அளவு பண வசதிகளோட தாராள பொருளாதார வசதியோட வாழ்கிறவர்களுக்கும் அந்த சமுத்தி கொடுப்பனவு கொடுப்பதற்காக சிபாரிசு பண்ணப்பட்டிருக்கிறது. அந்த பட்டியல்களை நாங்கள் கூடுதலாக எடுத்து கிராமங்களுக்கு பல கிராமங்களுக்குள்ள எடுத்து பார்த்திருக்கின்றோம். ஒரு நீதியற்ற செயலாகத்தான் இந்த செயலை நாங்கள் பார்க்க வேண்டி இருக்கின்றது. இப்போ மக்களுக்கு தெளிவுபடுத்த முன்வரவில்லை இவர்கள். அவருடைய அதனுடைய நோக்கம் உண்மையாக அந்த இப்போ ஒரு விடயம் இருக்கின்றது. சமுத்தி வழங்கப்படுகின்றவர்களுக்கு தொடர்ச்சியாக சமுத்தி வழங்கப்படும், சமுத்தியை இடைநிறுத்துபவர்களுக்கு ஒரு தொகை பணம் வழங்கப்படும் என்ற ரெண்டு பிரிவினூடாக இந்த செய்தி வெளியில் வந்திருக்கின்றது. அப்போ இந்த தரவின் அடிப்படையில் நாங்கள் பார்க்க போனாலும் அதிலேயும் எமது வறுமைப்பட்ட மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அப்போ இதை இந்த தரவு சேகரிப்பு தொடர்பாக அவர்களையே மக்களையே வந்து இணையதளங்களுக்கு சென்று த தரவுகளை வழங்குமாறு கூறியிருக்கின்றார்கள். அப்போ இணையதளங்களை பயன்படுத்தி தகவல்களை வழங்கக்கூடிய ஒரு நிலையில் எமது மக்கள் இல்லை. அவர்களுக்கு இணையதள வசதி இல்லை. இணையதள வசதிகள் இருந்தாலும் அதை கையாளக்கூடிய அனுபவங்கள் அந்த ஆற்றல்கள் அவருக்கு இல்லாமல் இருக்கின்றது. இப்போ இவ்வாறான செயல்பாடுகளின் ஊடாக இந்த இந்த சமுத்தி தொடர்பான விடயத்தில் நமது மக்கள் நிறைய பாதுகா பாதிப்பினை சந்தித்து நிற்கின்றார்கள். அவர்களுடைய நாளாந்த செயல்பாடுகளை விட்டு கூட அரச நிறுவனங்களுக்கு முன்னால் போய் நின்று ஆர்ப்பாட்டங்கள் செய்வதும் தங்களுக்கான சமுத்திகளை வழங்குமாறு கேட்பதும் ஒரு மிக ஒரு நாங்கள் அதை பார்க்கின்ற போது அது ஒரு பரிதாபத்துக்குரிய நிலையில் எங்களோட மக்கள் இருக்கின்றார்கள். வெறுமனே இந்த அரசாங்கம் வழங்குகின்ற சமுத்தி பணத்துக்காக இந்த இடங்களில் அலைஞ்சு திரிகிறார்கள். இப்போ இது தொடர்பாக நாங்கள் வந்து சம்பந்தப்பட்ட தரப்பினருக்கு அரசாங்கத்துக்கும் நாங்கள் மிக தெளிவாக சொல்லுகின்றோம், மக்களை நீங்கள் துன்பப்படுத்தாதீங்கோ, அவர்களுக்கு தெளிவுபடுத்துங்கோ. தெளிவற்ற நிலையில் மக்கள் இருக்கின்றார்கள். இந்த விடயம் தொடர்பாக நீங்கள் தெளிவான ஒரு விஷயத்தை அவர்களுக்கு சொல்லி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்கப்பட வேண்டிய சமுத்தி கொடுப்பனப்பை வழங்க வேண்டும் என்பதுதான் எமது நிலைப்பாடாக இருக்கின்றது. நாங்கள் நினைக்கின்றேன் பிரித்தானியாவிலும் இனப்படுகொலை தொடர்பான பிரேரணைகள் அங்கே முன்மொழியப்பட்டிருக்கின்றது. அது தொடர்ச்சியாக அங்கே வலியுறுத்தப்பட்டு பிரித்தானியாவுடைய நாடாளுமன்றத்திலையும் அது தீர்மானம் நிறைவேற்றப்பட வேண்டும். அதற்காக தொடர்ந்தும் அந்த நாட்டுடைய செயற்பாட்டாளர்கள் முயற்சி செய்ய வேண்டும் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். அண்மையிலே கடந்த இருபத்தி ஏழாம் தேதி இந்திய அரசாங்கத்தினுடைய பிஜேபியினுடைய தமிழ் நாட்டுக்கான தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் பிரித்தானியாவுக்கு சென்றிருந்தார்.
அவருடைய செயல்பாடுகள் தொடர்பாக பிரித்தானியாவிலே தமிழர் அமைப்புகளையும் ஈழத்தமிழர்களையும் அவர் சந்தித்து பேசியிருந்தார். அந்த இடத்திலே அவர் தன்னுடைய கருத்துக்களை கூறுகின்ற போது இந்தியாவினுடைய ஒரு நல்லெண்ணத்தை தமிழ் மக்கள் மீது எவ்வாறு எதிர்காலத்தில் அமையும் என்ற விடயத்தையும் மிக தெளிவாக அங்கு கூறியிருந்தார். உண்மையாக தற்போது தமிழர்கள் எந்தவித அடிப்படை உரிமைகளும் இல்லாமல், எந்தவித அதிகாரங்களும் இல்லாது தமிழினம் ஒரு நிலையற்ற நிலையிலே இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற காலத்தில் நிச்சயமாக பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் என்பது தமிழ் மக்களுக்கு ஒரு அடிப்படை விடயமாக அமைந்திருக்கிறது என்பதை பிரித்தானியிலே வாழ்கின்ற எமது ஈழத்தமிழர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். உண்மையான நாங்கள் சொல்லப்போனால் தற்போதைய சூழலை உணர்ந்து யதார்த்தமான முறையிலே எமது புலம்பெயர்ந்த மக்கள் செயல்படுவதை நாங்கள் வரவேற்கின்றோம். அது எங்களுக்கு மகிழ்ச்சிகரமான செய்தியாக இருக்கின்றது. திரு அண்ணாமலை அவர்கள் பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் முழுமையாக நடைமுறைப்படுத்தப்படும் என்ற விடயத்தையும் அங்கே குறிப்பிட்டிருந்தார். ஈழத்தமிழர்களுக்கான நிரந்தர தீர்வாக அமையப்போகின்ற ஒரு சுயநிர்ணய உரிமை என்பது பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தின் அடிப்படை தளத்தில் நின்றுதான் அதை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை நாங்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகின்றோம். ஏனென்றால் ஆயுத போராட்ட காலத்தில் நமக்கான ஒரு தளம், நமக்கான ஒரு வரையறுக்கப்பட்ட நிர்வாக அலகு, அதற்கான ஒரு கட்டுமானம் அங்கே இருந்தது. அந்த தளத்தில் நின்று கொண்டு தான் நாங்கள் ஒரு அரசியல் தீர்வு சம்பந்தமாக பேசி கொண்டிருந்தோம். நாங்கள் இன்று இருக்கிற சூழலில் அந்த கட்டுமானம் எம்மிடம் இல்லை. அந்த அடிப்படையிலே பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் என்பது ஒரு அடிப்படை கட்டுமானமாக அதை நாங்கள் ஏற்றுக்கொண்டு அந்த தளத்திலே நின்று கொண்டுதான் தொடர்ச்சியாக எமது நிரந்தர தீர்வை நோக்கி நாங்கள் பயணிக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அந்த முக்கியத்துவமான விடயத்தை திரு அண்ணாமலை அவர்கள் புலம்பெயர்ந்த நாடுகளிலே பிரித்தானியாவிலே தெரிவித்திருப்பது என்பது நமக்கு மகிழ்ச்சியான ஒரு விடயம். அவரை அவருக்கு நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். இவ்வாறு நான் நினைக்கின்றேன், இந்திய பாரத தேசம், இந்திய அரசாங்கம், நரேந்திர மோடி அவர்கள், இந்தியாவுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் எடுத்திருக்கின்ற தமிழ் மக்கள் தொடர்பான தீர்மானங்கள் என்பது மெல்ல மெல்ல அது வளர்ச்சி பெற்று சென்று கொண்டிருக்கின்றது. அதை நாங்கள் ஆதரிக்கின்றோம், அதை ஏற்றுக்கொள்கின்றோம். அவருடைய தீர்மானங்கள், செயற்பாடுகள் நமக்கு திருப்தி அளிக்கின்றது. தொடர்ந்தும் எதிர்காலத்தில் என்னுடைய அவருடைய ஆட்சியிலே தமிழ் மக்களுக்கான ஒரு நிரந்தர தீர்வை பெற்றுக்கொள்ளலாம் என்ற ஒரு நம்பிக்கை எம்மிடம் உருவாகி வருகின்றது. தொடர்ச்சியாக இந்திய அரசாங்கம் அவ்வாறான ஒரு செயல்பாடுகளில் ஈடுபடும் என்பதையும் நாங்கள் நம்புகின்றோம். யுத்தம் நிறைவடைந்ததுக்கு பின்னர் ஆட்சிக்கு வந்த ஆட்சியாளர்கள் தமிழர்கள் மீது அரசியல் ரீதியாகவும் சரி, பொருளாதார ரீதியாகவும் சரி, எமது உரிமை சம்பந்தமான விடயங்கள் ரீதியாகவும் சரி, இலங்கையிலே அடக்குமுறைகளை கொண்டு வந்து எம்மை அடியோடு அழிக்கும் செயல் திட்டத்தில் ஈடுபட்டிருந்த சூழலில் இந்திய பிரதமர் அவர்கள் எடுத்துக்கொண்ட அந்த முடிவுகள், ஈழத்தமிழர்கள் தொடர்பாக எமக்கு ஆதரவாக எடுத்துக்கொண்ட முடிவுகள் இன்று சில மாற்றங்களை ஏற்படுத்தி இருக்கின்றது. இப்போ நாங்கள் எங்களை பொறுத்தவரையிலே ஈழத்தமிழர்கள் தொடர்பாக இந்திய பிரதமர் அவர்களுக்கும் நாங்கள் என்னுடைய நன்றிகளை தெரிவிக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். அவருடைய ஆட்சிகள் என்பது நீடிக்க வேண்டும். தமிழர்களுடைய உரிமை சம்பந்தமான அனைத்து விடயங்களையும் இந்தியா க கரிசனை கொண்டு எதிர்காலத்தில் எமக்கான உரிமைகளை வென்றெடுக்க உத்தியோகபூர்வமாக எம்மோடு ஆதரவளித்து செயல்படும் என்பதையும் நாங்கள் இந்த இடத்திலே நம்புகின்றோம். இதே போன்று நான் நினைக்கின்றேன், ஈழத்திலே தமிழ் மக்களுடைய பிரதிநிதிகளாக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற, தமிழ் தேசியம் பேசிக்கொண்டிருக்கின்ற சில அரசியல் தலைவர்கள் பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்துக்கு எதிராகவும் இந்தியாவினுடைய செயல்பாடுகளுக்கு எதிராகவும் கருத்து கூறுபவர்களுக்கும் நான் ஒரு செய்தியை இந்த இடத்திலே கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். ஏனென்றால் எமது மக்களை ஏமாற்றி தொடர்ந்து ஒரு சந்தர்ப்பவாத அரசியலில் ஈடுபட்டு நீங்கள் உங்களுடைய ஆட்சி அதிகாரங்களை தக்க வைத்துக் கொள்வதை விட ஒரு மக்களுக்கான உண்மையான நேர்மையான ஒரு அரசியலை கொண்டு போவதற்காக இவ்வாறான கருத்துக்களை நீங்கள் தவிர்த்து மக்களை குழப்பாது அனைவரும் ஒன்றிணைந்து ஆரம்பத்திலே நாங்கள் இந்த பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை ஏற்றுக்கொண்டு அந்த தளத்தை ப பலப்படுத்தி கொண்டு அந்த தளத்திலே நின்று கொண்டு எமக்கான சுயநிர்ணய உரிமையை வென்றெடுப்பதற்காக எதிர்காலத்தில் அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்பதையும் நாங்கள் இந்த இடத்திலே வலியுறுத்தி கூற விரும்புகின்றோம்.